பாலிவுட்டோட முன்னணி கவர்ச்சி நடிகையான Sunny Leone தற்போது மும்பைல தங்கி பாலிவுட் படங்களை நடிச்சிட்டு வராங்க. பாலிவுட் படங்கள்ல நடிச்சாலும் கவர்ச்சியான கதாபாத்திரம் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்குதாம். மேலும் முன்னணி நடிகர்களோட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கலையாம். இந்த நிலையில Sunny Leone என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலிவுட் நடிகர்கள் என்னோட சேர்ந்து நடிக்க பயப்படுறாங்க. காரணம் அவங்கள மனைவிமார்கள் மிரட்டி வச்சிருக்காங்களாம். எனக்கு உங்க புருஷங்க தேவையில்லை அப்படிங்கிறத அவங்களோட மனைவிகளிடம் தெரிவிச்சு கொள்ள விரும்புறேன். எனக்கு தங்கமான புருஷன் இருக்காரு, அவரை நான் காதலிக்கிறேன். அவர் செக்ஸியானவர், அவர் என் தேவைகள் அனைத்தையும் திருப்திகரமா பூர்த்தி செய்யறாரு. எனக்கு யார் புருஷனும் வேணாம், எனக்கு வேலை வேணும், அவ்வளவுதான். நான் பணியாற்றும் பல நடிகர்கள் திருமணமானவர்கள். அவர்களோட மனைவிகளை சந்திக்கும் போது எங்களுக்கு இடையே நல்ல நட்பு ஏற்படும். அப்படி இருந்தும் நடிகர்களோட மனைவிகள் பயப்படுறாங்க. ஷாருக்கானோட ரயீஸ் படத்துல ஒரு பாடலுக்கு ஆட எனக்கு போன் பண்ணாங்க. ராங் நம்பரா அழைச்சிட்டாங்க போல அப்படின்னு நினைச்சேன். ஷாருக்கான் என் மீது நம்பிக்கை வச்சு பணியாற்றியதுல மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க Sunny Leone. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.